ஒரு விதை பூமியை தொலைச்சி வெளியே வரணும்னா யார் செஞ்சா? யார் செஞ்சா? நம்ம சாப்பிட்டு கொண்டிருக்கிறோமே, இவ்வளவு சாப்பிட்டு கொண்டிருக்கிறோமே, பூமியில இருந்து பூமியை தொலைச்சிக்கிட்டு வெளியே கொண்டு வந்து இதெல்லாம் உருவாக்கி யோசிச்சு பாருங்க. பணம் இல்லைன்னா வாழ முடியாதுன்னு நினைக்கிறோமா இல்லையா? நம்ம என்ன நினைக்கிறோம்? பணம் இல்லைன்னா எப்படிங்க வாழ முடியும் அப்படின்னு நினைக்கிறோமா இல்லையா? அல்லாஹ் பூமியில எதையுமே விளைய வைக்கல. பூமியில இருந்து அல்லாஹ் என்ன பண்ணல? எதையுமே விளைய வைக்கல. பணம் இருக்குது, சொத்து செல்வம் பணம் எல்லாம் இருக்குது. எதை சாப்பிடுவீங்க? எதை சாப்பிடுவீங்க? காலையில நாஸ்டாக்கு ஒரு 10,000 ரூபாய் தின்னுக்கலாமா? பணம் இருக்குதுன்றதுனால. அல்லாஹ் பூமியில இருந்து எதையுமே விளைய வைக்கல. என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவோம்? புரியுதா? விளங்கி கொள்ளணும். நாம தான் முளைப்பிச்சு தர்றோம். எதுக்காண்டி? நீங்க சுகமா வாழணும், நீங்க ருசியா சாப்பிடணுக்காண்டி நாம தான் முளைப்பிச்சு தர்றோம். அதை கூட நாம என்ன பண்ணிருக்கலாம் தெரியுமா? என்ன பண்ணிருக்கலாம் தெரியுமா? அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். நீங்க பயிராக்குறீங்களா, நாமும் பயிராக்குறோமா? நாம் விரும்பினால் அதை விளையாத சாவிகளாக ஆக்கிவோம். அந்த நேரத்துல நீங்க என்னடா தெரியுமா, விவசாயம் பண்ணாங்க, விவசாயம் பண்ணாங்க. நல்லா போட்டு நல்லா பார்த்தா பச்சை சேர்ந்து வந்து நல்ல நெற்கதிர்கள்லாம் வந்து 1க்கு 700 நிறைய வந்துருச்சு. என்ன எல்லாம் நெற்கதிரெல்லாம் வந்து மஞ்சள் மஞ்சள் இதாயின உடனே அறுத்துட்டாங்க. எப்போ அறுவடை நாள் வந்து எல்லாத்தையும் அறுத்துட்டாங்க. அவருக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம். இப்போ எல்லாம் அறுத்து மூடை பார்த்தா நிறைய மூடை வந்துருச்சு. நிறைய மூடை வந்துருச்சு. அவருக்கு நிறைய லாபம் கிடைச்சிரும்னு கொண்டு போய் என்ன பண்ணிருந்தாங்க அப்படின்னு சொன்னா தட்டி தட்டி என்ன பண்றாங்க, இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இப்போ வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, அந்த தூசியெல்லாம் பறக்கிறதுக்காக வேண்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, இந்த காற்றுள்ள போதே தூக்கிக்கொள் என்பதாக என்ன செய்வாங்க, அந்த இதை எதெல்லாம் பொக்கு நெல்லு, எதெல்லாம் உள்ள நெல் இருக்குது இல்ல, உள்ள அரிசி இருக்குது இல்ல அப்படின்றத பாக்குறதுக்கு சொலவை எடுத்து முன்னால்தான் தூவாங்க. இப்ப ஃபேனை வச்சு எல்லாம் இதுல மிஷின்லயே பிரிக்கிறாங்க. ஆனா இங்க அதை பிரிக்கும் போது அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், உங்களுக்கு நீங்க உங்களுக்கு அடி அதை அறுத்து அப்படியே நிறைய மூடை வந்தவொடனே உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஆனா அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான் பாருங்க, ஆச்சரியமா போங்க, நீங்க ஆச்சரியமா பாப்பீங்க. ஆனா நம்ம அதுக்குள்ள எதை ஆக்கிட்டோம்? அதுக்குள்ள எதை ஆக்கிட்டோம்? சாவிகளா மாத்திட்டோம். எதை? அப்ப அதுக்குள்ள என்ன இல்ல? நெல் இருந்துச்சு, அதுக்குள்ள எது இல்ல? அரிசி இல்லாம ஆக்கிட்டோம். நீ சந்தோஷப்பட்ட நீங்க வந்து அளந்து பார்க்கும்போது அப்படியே நஷ்டம் அடைஞ்சிட்டீங்க. இது எல்லாம் சாவி, கொஞ்சோண்டு தான் நெல்லு, அரிசி நெல்லு கொஞ்சம் தான் இங்க உள்ளது, மீதி எல்லாம் எது? குப்பை, காத்தோட பறந்து போயிருது, உள்ள என்ன இல்ல? நாம சாவில. இது அப்ப லாபம் தர வைக்கிறதும் நஷ்டம் தர வைக்கிறதும் இதை ஒழுங்கா உற்பத்தி பண்றதும் யார் தர்றா?
பாத்தீங்களா? யாரால சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்? அரிசியை உற்பத்தி செய்யறது இப்ப யாரு? சாவிகளை மாத்திட்டா தலையில கை வச்சுட்டு நஷ்டமாயிருச்சேன்னு உட்கார்ந்துருப்பீங்களே, யாரு நஷ்டத்தை கொடுத்தா? நீங்க இல்ல, நாங்க தான் கொடுத்தோம். பாத்தீங்களா? நஷ்டம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னு மாறாக எங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது போயிடுச்சே, இப்படி நாங்க நிறைய கிடைக்கும் நாங்க நினைச்சோமே, நஷ்டமாயிருச்சே கையை வச்சுட்டு புலம்பிக்கிட்டு உட்கார்ந்துருப்பீங்க. நஷ்டத்தை கொடுத்தது யாரு? நீங்க நம்பினது எதை? நிறைய லாபம் கிடைச்சிச்சு நீங்க நம்பினீங்க, ஆனா நஷ்டமாக்கிட்டோம் நாம. அப்ப விலையை வச்சு தர்றது யாரு? உங்களுக்கு லாபத்தை தர்றதும் நஷ்டத்தை தர்றது யாரு? இதையெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. உலகத்தினுடைய காரியங்களை நீங்க செய்யணும். இதெல்லாம் செய்யறதுக்கு அல்லாஹ் லாபத்தை கொடுக்கறதும் அல்லாதான், நஷ்டத்தை கொடுக்கறதும் அல்லாதான். என்ன இல்லை, நீங்க நினைக்கிறது போல நான் நினைச்சா என்ன பண்ணிடலாம், நான் இவ்வளவு சம்பாதிச்சிடலாம், என்னுடைய சக்தியை கொண்டு நான் இப்படியெல்லாம் தேடிடலாம், நான் அல்லாஹ் விட்டு தூரமாகி நான் இந்த உலகத்தையே கட்டி ஆண்டெல்லாம் ஒண்ணும் நடக்காது. அல்லாஹ் சொல்றான், நீ வியாபாரம் செஞ்சால் அந்த சக்தியை நான் தான் கொடுப்பேன். மூச்சு காத்து நான் கொடுக்கலன்னா நீ கடைக்கு போக முடியுமா? வியாபாரம் செய்ய முடியுமா? வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கும் போது நெஞ்சு வலிச்சுன்னா என்ன பண்ணுவேன்? நெஞ்சை வலிக்க வச்சுட்டோம், வயிற்றை கலக்கி விட்டுட்டோம்னா என்ன பண்ணுவேன்? வியாபாரம் முக்கியம். இங்க அல்லாஹ்வோட இணைஞ்சு செய்யுன்றாங்க. இங்க நீ செய்யக்கூடாது, வியாபாரத்தை செய்யக்கூடாது, படிக்க போகக்கூடாது, உலகத்தை தேடக்கூடாதுன்னு இல்ல.
இருங்க.
விவசாயம் செய்யும் போது இதுக்கெல்லாம் ஒண்ணு இல்லை. என்னுடைய ரப்பு அல்லாஹ், அல்லாஹ் நீதான் லாபத்தை தரணும், நீதான் நஷ்டத்தை தரணும்.
இது என்ன ஐயா दुकान में? दुकान में निकल। ओ।
அல்லாஹ்வை நோக்கி என்ன செய்யணும்?
फोटो निकल अपन निकल आज गया
எந்த காரியத்தை செஞ்சாலும் யாரை நோக்கி செய்யணும்?
कल
அல்லாஹ்வை விட்டுட்டு செய்யக்கூடாதுன்றான்.
कैमरा कर सकते
பாத்தீங்களா? இப்படியே லாபத்தை தர்றது நஷ்டமடைய வைக்கிறது நானும் சொன்னான்.
रहता है।
நீங்க அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்காம நீங்க லாபம் கிடைக்கணும்னு நினைச்சு எதிர்பார்த்தீங்கன்னா நஷ்டத்தை தான் நம்ம உண்டாக்கணும்னு அல்ல சூரத்து வாக்கியாவுல சொல்றான். ஆனா இந்த சூரத்து வாக்கியம் ஓதினா லாப லாபமா கொட்டிடும் அவன். புரியுதா? அல்லாஹ் சொல்றான், எனக்கு நீ கட்டுப்படலைன்னா நீ பாத்தீங்கன்னா மோதிரத்துக்குன்னு வச்சா கட்டுப்பட்டோமா? ஆனா என்ன நினைச்சோம்? வறுமை நீங்கணும், வறுமை நீங்கணும், எனக்கு கஷ்டமா இருக்குது அப்படின்னு வறுமை நீங்க கொட்டினோம். வறுமை என்னைக்காவது நீங்குமா? கொட்டுவானா? இங்க நம்ம நஷ்டத்தை உண்டாக்கிறது லாபம். நீ லாபத்தை எதிர்பார்க்கிற, நீ நிறைய கொட்டுன்னு எதிர்பார்க்கிற, நஷ்டத்தை கொடுக்கறதே யார்தான்? அப்ப எனக்கு கட்டுப்படுன்னு சொல்ல வந்தாங்க. புரியுதா? அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயத்துக்கும் நாம செயல்படக்கூடிய செயலுக்கும் வித்தியாசம் இருக்குது. புரியுதா? புரியுங்க. இதுக்கு அடுத்து தண்ணியை பத்தி கேட்கலாம். இதெல்லாம் அடுத்தடுத்த நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்ப பாருங்க, இப்ப பாருங்களேன், அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த நீங்கள் நீங்கள் அடுப்புல எதை வச்சு எரிக்கிறீங்க? அடுப்பை எதை வச்சு எரிக்கிறீங்க? கேஸ் வீட்டுல பெரிய பெரிய சமையல்லாம் நடக்கும்போது எதை வச்சு எரிக்கிறாங்க? விறகு. என்ன விறகு? உட மரம் சொல்றோமா இல்லையா? முள்ளு மரம். அந்த முள்ளு மரம் பாத்தீங்கன்னா அல்லாஹ் எதை ஞாபகப்படுத்துறா பாருங்க. நம்ம எதை மறந்துட்டு அலைகிறோம்? இந்த உலகத்துல நம்ம லாபம் சம்பாதிச்சு நிறைய நிறைய கொட்டணும். இந்த சூறா ஓதினா நிறைய இந்த உலகத்துல நிறைய நம்ம வாழணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், பெருசா வாழணும்னு நினைக்கிறோம். அல்லாஹ் எதை ஞாபகப்படுத்துறான் பாருங்க. நீங்க எரிக்கிறீங்க இல்லையா, அந்த எரிக்கக்கூடிய விஷயம் எதுல இருந்து வருது? விறகுல இருந்து வருது, அப்படிதானே? நீங்கள் அடுப்பில் மூட்டுகின்ற நெருப்பு நீங்க பாத்தீங்களா, கவனித்தீங்களா? அதன் விறகை நீங்க உற்பத்தி செஞ்சீங்களா, நாம உற்பத்தி செஞ்சோமா? பாத்தீங்களா? முள்ளு மரத்தை யாராவது நீங்க வளர்த்தீங்களா உலகத்துல? முழு உலகத்துல இருக்குதுங்க இந்த முள்ளு மரம். பாலைவனத்துல கூட எது இருக்கும்? முள்ளு மரம் இருக்கும். நீங்களே வளர்த்தீங்க இங்க அங்க இங்கன்னு சொல்லிட்டு எங்க பார்த்தாலும் இடத்துல ஃபுல்லா எது வளர்ந்துருது? முள்ளு மரம் வளருது. விறகுக்கு உண்டான முள்ளு மரம் தன்னால வளருது. யார் நீங்களும் வளர்த்தீங்க? இல்ல வேற யாரும் வளர்த்தாங்களா? யாருமே வளர்க்கல. நீங்க வளர்த்தீங்களா, நாம வளர்த்தோமா? நான் கேட்கிறான். அந்த விறகை பாருங்க, அதன் விறகை நீங்க உற்பத்தி செஞ்சீங்களா அல்லது நாம் உற்பத்தி செஞ்சோமா? எரிக்கின்ற விறகை, அந்த நெருப்பை உண்டாக்கக்கூடிய விறகை யார் உருவாக்கினா? அப்ப பாருங்க, அப்போ முள்ளு மரத்தை பார்த்தா எதை ஞாபகம் வரணும்னு சொல்றான்? இங்க அல்லாஹ் சொல்றான் பாருங்க, உங்களுக்கு நரகத்தினுடைய நெருப்பை உங்களுக்கு ஞாபகம் மூட்டும் பொருட்டும் வழிபோக்கருக்கு நிழல் தரத்துக்கு மற்ற விஷயத்துக்காக வேண்டிதான் நாம என்ன பண்ணினோம், அதை நாம தான் உருவாக்கணும். எங்க பார்த்தாலும் நரகத்தை ஞாபகப்படுத்துறதுக்கு. இந்த உலகம் பயணம் தான், பயணத்துல கொஞ்ச நேரம் இளைப்பாறக்கூடிய இந்த உலகம் தான் அப்படின்றத ஞாபகப்படுத்துறது. இதுலதான் நம்ம நிறைய கொட்டணும்னு இந்த சூறா ஓதிட்டு இருக்கிறோம். அல்ல, இது ஒரு பயணம். பயணத்துல இந்த முள்ளு மரத்துல நிழல்ல கொஞ்ச நேரம் இளைப்பாறுறது போலதான் இதை ஞாபகப்படுத்துறது தான். நீ இந்த உலகத்துல பயணி, மறுமையில நரக நெருப்ப ஞாபகப்படுத்தி நாளைக்கு மறுமைதான் உங்களுக்கு வாழக்கூடிய இடம் அப்படின்றத மறுமையை சொல்லி நரகத்தை சொல்லி இந்த உலகத்தை நம்பி ஏமாந்துறாங்க. இந்த உலகம் வெறும் பிரயாணத்துல தங்கக்கூடிய ஒரு நிழல் தான் அப்படின்றத அல்ல நமக்கு என்ன செய்யறான், இந்த உலகத்தை சாம்பிள் ஆக்கி மறுமைதான் உங்களுக்கு வாழ்க்கைன்றத ஞாபகப்படுத்துறான். புரிஞ்சுச்சா எல்லாருக்கும்? அல்ல என்ன சொல்ல வரலான்னு புரிஞ்சுச்சா? இப்ப நாம என்ன செய்யணும்னு அடுத்த ஆயத்துல சொல்றான் பாருங்க. ஆகவே நபியே, நீங்க நபின்றது பிராக்கெட்டு. இப்ப நமக்கு எல்லாருக்கும் அல்லாஹ் சொல்றான், மகத்தான உமது இறைவனுடைய இப்படி எல்லாம் உங்களுக்கு செஞ்ச எங்க இறைவனுடைய புகழ எல்லா மக்களும் கொண்டு போய் சேருங்க.
வாக்கியா சூறாவுல மக்களுக்கு இதை ஞாபகப்படுத்தி மக்களை எல்லாம் இந்த வறுமை என்ற ஏதோ இந்த உலகத்துல அது வாழணும் இது வாழணும் இது செய்யணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு ஞாபகப்படுத்துங்க. அல்லாஹ்வுடைய புகழை கொண்டு மறுமைதான் வாழ்க்கை, இந்த உலகம் பிரயாண கூடம், இந்த உலகத்துல வாழ வரல, அங்கதான் வறுமை இருக்கும். அந்த வறுமையை போக்குறதுக்கு தான் அல்லாஹ் இதுல சொல்லி காமிக்கிறான். அதனால நெருப்பை ஞாபகப்படுத்தி அந்த நரகத்துக்கு போயிடக்கூடாது, அந்த சோதனையில போய் விழுந்துடக்கூடாது. இந்த உலகம் வெறுமனே எதுதான், ஒரு பிரயாணத்துல தங்கறதுக்கு உண்டான ஒரு நிழல் மரம் போல. அது வந்து இதை தங்கக்கூடிய இடம் இல்லை, வாழக்கூடிய இடம் இல்லை, வாழ்றது மறுமையில். அதனால அதுக்கு தயாரிப்பு செய்யறதுக்கு தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம்ன்றத மக்களுக்கு போய் நீங்க ஞாபகப்படுத்துங்கன்னு அதுதான் ஞாபகம் புகழ சொல்றாங்க. செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? எல்லாரும் புகழலாமா? எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கலாமா? சூரத்துல் வாக்கியா போய் எதை என்ன சொல்ல வர்றான்னு புரியுதா? இன்னும் அடுத்து சொல்றான், நிறைய விஷயங்களை சொல்றான். அதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படி ஆச்சரியமா இருக்கு. நம்ம குர்ஆனுடைய தொடர்புலயே இல்லைங்க. அதனாலதான் நம்ம இப்படி எல்லாம் இழந்துட்டோம். இன்ஷா அல்லாஹ் நீங்க ஒவ்வொரு நாளும் இந்த விஷயத்துக்காக வேண்டிய நேரம் கொடுங்க. உங்களுக்கு அற்புதமா அல்லாஹ் தஆலா என்ன சொல்ல வர்றாங்க உங்களுக்கே புரிஞ்சிடும். உங்களுடைய வாழ்க்கை அழகானதா மாறிடும், இன்பமானதா மாறிடும், இனிமையானதா மாறிடும், சந்தோஷமா மாறிடும், நிம்மதியானதா மாறிடும். அந்த நிம்மதியை பக்கமா தான் அந்த அடையும். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? நம்ம தாராளமா இந்த விஷயத்துக்குள்ள மத்த மக்கள்கிட்ட சொல்லி மத்த மக்களையும் அழைச்சிட்டு வரலாமா இல்லையா? செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை உங்க உள்ளத்துக்கு உணர்வு வைப்பான்றதை நீங்களே உணர்வீங்க. நீங்க உணர்ந்துட்டா யாருமே தேவையில்லை, நாம சொல்லவே தேவையில்லை. நீங்களா போய் இப்படிப்பட்ட ரப்புக்கா நான் இப்படி துரோகம் செஞ்சுட்டேன், இவ்வளவு நாளா நான் மறந்துட்டேனே இது தெரியாம அப்படின்னு மக்களுக்கு நீங்களே போய் சொல்லிடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்ம வெளிப்படுத்தி வாழக்கூடிய மக்களா மாறி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.